வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய மூன்று நெல் ரகங்களை பத்தி தாங்க இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். அதுல முதலாவதா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி அறுபதுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகமும், இரண்டாவது இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடியதும், மூன்றாவதா பாத்தீங்கன்னா கோவை கோ ஐம்பத்தொன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க இந்த காணொலியில நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலா பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்ட ஒரு புதிய நெல் ரகம். இதுல மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிடி அறுபதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பது நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்ய பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாளடிகளுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. நீங்க தாளடிகளுக்கு இந்த நெல் ரகத்தை பயன்படுத்தலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர குட்ட வளர்ச்சியாக தாங்க இது பார்க்கப்படுது. அதாவது ஒரு ரெண்டரை அடியிலிருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறு கிலோ வந்து உங்களுக்கு உயர் விளைச்சலை தரக்கூடியது. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைப்புள்ளி, இலைக்கருகள், தண்டு துளைப்பான், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு நாள்ல நீங்க நடவு செஞ்சணும். இதுவே நீங்க மிஷின் நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சணும். ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு நாள் ரகம். விதை நெல் கிடைச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பயிர் பண்ணி பாருங்க. இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிடி ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி பத்து நாள்ல இருந்து ஒரு நூத்தி பதினஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, கார், சொர்ணவாரி, குருவை இந்த பட்டங்களுக்கு இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடியில இருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியா ஒரு ஹெக்டருக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர் விளைச்சலை தரக்கூடியது. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை நோய், இலை கருகல் நோய், இலை புள்ளி நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. நடவும் செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க மிஷின் நடவா இருந்தா நடவு செஞ்சணும். இதுவே நீங்க கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சணும். ஸோ ஆடுதுறை ஏடிடி ஐம்பத்தாறுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்பதான் புதுசா வந்திருக்கு. ஸோ விதை கிடைச்சா கண்டிப்பா வாங்கி பயிர் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு நெல் ரகம். ஸோ ஆடுதுறை என்றாவே ஒரு சிறப்பான ஒரு வேளாண்மை நெல் ரகம் தான். முதலாவதாக இருக்கக்கூடிய நெல் ரகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. கூடவே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. உங்க அருகாமையில் இருக்கும் நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விவசாயிகள் வீடியோ பாக்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிடுங்க. முதலாவதா இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ ஐம்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பது நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா மற்றும் தாளகடிகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் கோவை கோ ஐம்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடியது. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர குட்ட ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ ஐம்பத்தொன்னை காட்டிலும் ஒரு பதினஞ்சு சதவீதம் உயர் விளைச்சலை தரக்கூடியது. சராசரியான ஒரு ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கிலோ மகசூல் தரக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ ஐம்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். நோய் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி வைரஸ் நோய்களுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ ஐம்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நடவு செய்யும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சணும். இதே நீங்க மிஷின் நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இந்த பயிர்களுக்கு உரம் மேலாண்மை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மத்திய கால நெல் ரகம். மத்திய கால நெல் ரகங்களுக்கு நீங்க முதல்ல பாத்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க முதல் உரமும், இரண்டாம் உரம் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாள்ல வந்து இரண்டாம் உரமும், மூன்றாம் உரம் பாத்தீங்கன்னா எழுபது நாள்ல இருந்து ஒரு எழுபத்தஞ்சு நாளுக்குள்ள மூன்றாம் உரத்தை கொடுத்துடணுங்க. இந்த மாதிரியான உரங்களை கால அட்டவணையா நீங்க பிரிச்சு மத்திய கால நெல் ரகங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான உர அட்டவணையை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல உர அட்டவணைன்னு கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன். அது மட்டும் இல்லாம உங்க அருகாமையில் இருக்கும் நெல் விலை பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், அதாவது ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலை நிலவரம் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மறக்காம நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிங்க. அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்குறேன். அதன் கூடவே இருக்கிற ஃபேஸ்புக்கும் டெலிகிராம் லிங்க்கும் நீங்க ஜாயின் பண்ணிக்கங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம கோடை காலத்திற்கு ஏற்ற சிறந்த மூன்று நெல் ரகங்களை நம்ம இந்த காணொலியில பதிவிட்டிருக்கோம். ஸோ இந்த காணொலி ரொம்பவே அருமையான காணொலி. அதை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்க இந்த பிக்சரை கிளிக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம நேரடி நெல் விதைப்பு முறையில் உர மேலாண்மை பத்தி உங்களுக்கு தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் டு பாட்டம் தெரியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம் சொல்லிட்டு மூன்று உரத்தை பத்தி நம்ம தெளிவாக கூறியிருப்போம். ஸோ அந்த வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் பயிரில் அறுபத்தஞ்சிலிருந்து ஒரு நூறு தூரல் வரைக்கும் நீங்க எப்படி கட்ட வைக்கிறது, அதற்கான உர மேலாண்மை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த வீடியோவை பாருங்க. ஸோ கரெக்டான எந்த பருவங்களில் ஜிங்க் சல்பேட் கொடுக்கணும், எந்த பருவங்களில் வேம் கொடுக்கணுன்றதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் இணையணும்னு நினைச்சிங்க அப்படின்னு பார்த்தோன்னா மறக்காம நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி நம்ம வீடியோ போடுற அப்டேட்டும் அது மட்டும் இல்லாமல் விலைவாசிகளோட அப்டேட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாலோ பேஜ்லையும் ஃபேஸ்புக் பேஜ்லையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம்லையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, டெலகிராம்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துலையும் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. பாய் சட்டா.